எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வந்துட்டு திருவேங்கடம், கம்சலாபுரம் கிராமம், மதுராந்தகம் வட்டம். நான் வந்துட்டு என் தோட்டத்தில் ஒரு 10 ஏக்கரில் வந்துட்டு பல வகையான மரங்கள், கிட்டத்தட்ட 20 வகையான மரங்களை வந்து வச்சுருக்கேன். அதை பற்றி நன்மைகளை, அதை வைக்கிறதுனால என்னென்ன பயன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முத முத வந்துட்டு நம்ம பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு மலைவேம்பு. இந்த மலைவேம்பு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு 400லேருந்து ஒரு 500 மரக்கன்றுகள் எல்லா இடத்துலையும் வைக்கிறாங்க. இந்த மரங்கள் நம்ம வைக்கும்போது வெரைட்டி தான் நமக்கு தேர்வு பண்ணி நடணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி வந்துட்டு சாதாரண மலைவேம்புல இது நம்பர் 10ன்னு சொல்லுவாங்க. நம்பர் 9 வந்துட்டு கொஞ்சம் தடிமன் வந்து பெருக்காதுன்னு சொல்லிட்டு நம்பர் 10 இந்த மரங்களை வந்துட்டு தேர்வு பண்ணி நாற்றுகளாக வந்துட்டு தேர்வு பண்ணி நடும்போது இந்த சுற்றளவு கிட்டத்தட்ட நம்ம ஆளே வந்து பிடிக்க முடியாத அளவுக்கு வரும். ஆளே வந்துட்டு பிடிக்க முடியாத அளவுக்கு வரும். இது நம்ம கிட்டத்தட்ட நான் 5 வருஷம் தான் ஆச்சு இந்த மரம் வச்சு, கிட்டத்தட்ட ஆள் வந்துட்டு பிடிக்கிற அளவுக்கு இப்படி இருக்குது. இது இதை விட பெரிய மரமாக வரணும்னாக்கா நம்ம ஒரு 8 வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இதை விட பெரிய மரங்களாக ஒரு ஆள் சேர்த்து பிடிக்காத அளவுக்கு பெரிய மரங்களாக வரும். கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டு இந்த ஒரு மரத்துக்கே கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டு 1 டன்னு 2 டன்னு மேலே தான் கிடைக்குமா கண்டி. சாதாரணமாக இது வந்துட்டு நம்ம 500 கிலோ அப்படிலாம் இல்லை, ஒரு டன்னுக்கு மேலே ஒரு ஒரு மரத்துக்கு 1 டன்னு 2 டன்னு கிடைக்கும். அந்த அளவுக்கு இது வந்து பழங்கள் வந்துட்டு பறவைகள் அதிகமாக சாப்பிடும். அது இல்லாமல் இந்த கட்டைகளை வந்துட்டு நம்ம வந்துட்டு பேப்பர் மில்லுக்கு அதிகமாக இது போகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இரும்பு இந்த வீடு கட்டுறதுக்கு அந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் குறைவாக இதை பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி இது பேப்பருக்காக நிறைய விஷயங்களை இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க ஐயா. இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 400 மரம் வைக்க சொல்ல நமக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மரத்துக்கு வந்துட்டு ஒரு டன்னு 2 டன்னு நம்ம அளவு போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 40 டன்னுக்கு வரும். இது குறைஞ்சபட்சம். இது 40 டன்னு வந்தால் கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபா வரும் ஒரு ஏக்கருக்கு. ஆனால் நம்ம வந்துட்டு 40 டன்னு இல்லை, இது 80 டன்னு 100 டன்னுக்கு மேலே தான் கிடைக்கும். கட்டி சர்வசாதாரணமாக வந்துட்டு 100 டன்னுக்கு மேலே தான் கிடைக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஏக்கருக்கு 5 லட்சம் வரைக்கும் நம்ம இது வந்து மகசூல் எடுக்கலாங்க ஐயா. நாம் வந்து அடுத்த மரம் நம்ம வந்துட்டு இன்னொரு மரத்தை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய மரம் வந்து இது தேக்கு. தேக்குலேயே வந்துட்டு பல ரக தேக்குகள்லாம் இருக்குது. நம்ம குமிழ் தேக்கு சொல்லுவோம், பூந்தேக்கு சொல்லுவோம், நம்ம நாட்டு தேக்குன்னு சொல்லக்கூடிய நாட்டு தேக்கு வந்துட்டு நாட்டு தேக்குன்னு ஸ்ட்ரைட்டாக போவோம், அந்த தேக்கு சொல்லுவோம். நிலம்பூர் தேக்கு இருக்குது. அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, பர்மா தேக்குன்னு இருக்குது. இது வந்து நம்ம வந்துட்டு நிலம்பூர் தேக்குடைய சார்ந்த ஒரு விஷயம். அது ஸ்ட்ரைட்டாக தான் போகும், கப்பும் கலையுமா இருக்குது. பூந்தேக்குலாம் பார்த்தீங்கன்னா அடியிலேருந்தே வந்துட்டு பார்த்தீங்கன்னா களைகள் அதிகமாக இருக்கும். களைகள் அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு வந்துட்டு பழைக்கு வந்துட்டு இது மாதிரி விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. வாசக்கால், ஜன்னலுக்கு இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒரு 10 அடி வரைக்கும் தான் கிடைக்கும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 அடி வரைக்கும் இதனுடைய ஸ்ட்ரெயிட் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் போய் களை வந்து நல்லா பிரிஞ்சு இருக்கும். அதனால் களைகள் வந்துட்டு பிரியாத இருக்கிற தேக்குங்களை நீங்கள் தேர்வு பண்ணி நடுறதுனால தான் நமக்கு வந்து அதிக பயணம். நமக்கு வந்து வருமானத்துக்கு தான் நம்ம நடுறோம். வருமானத்துக்கு நீங்கள் தேர்வு பண்ணி நட்டால் தான் நிறைய நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிற விதைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பூந்தேக்கு வந்துட்டு தேக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அது வந்துட்டு ஒரு 5 அடி உயரத்துலேயே பார்த்தீங்கன்னா களைகளை கழிச்சு விட்ற வேலையே பெரும் வேலையாக இருக்கும். அது நமக்கு வந்துட்டு ஒரு மரப்பளவுக்கு வியாபாரி கூட வந்து வாங்குறாங்கன்னா இது ஸ்ட்ரைட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்க. ஆனால் தேர்வு பண்ணி இது மாதிரி மரங்களாக இது மாதிரி விதைகளை நம்ம தேர்வு பண்ணி நட்டோம்னா நம்ம ஒவ்வொரு மரமும் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மரம் 50,000 போது 1 லட்சமும் போதும். அது பெரிய மரம், நம்ம சேர்த்து அணைக்கக்கூடிய இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேர்த்து அணைக்கிற ஒரு அளவுக்கு பக்குவத்தில் இருக்குது இந்த மரம். இது குறைஞ்சபட்சம் நான் 20,000 கூட நம்ம சொன்னோம்னா கூட இதை வாங்கி போகிறதுக்கு கண்டிப்பாக வருவாங்க மக்கள். அப்போது ஒரு ஏக்கருக்கு 400 மரம் வைக்கிறனாக்கா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு 20,000 போதுனாக்கா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 40 லட்ச ரூபா 50 80 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க ஐயா. தேக்கு வந்துட்டு நீங்கள் லாபகரமாக எடுக்கணும், நல்ல ஒரு மகசூல் எடுக்கணும். ஏன்னா வருமானத்துக்கு தான் நம்ம தேர்வுணும். அது அப்படி தேக்குனாக்கா செலக்ட் பண்ணி நீங்கள் நன்னாக்கா நிலம்பூர் தேக்கு வந்து வாங்கி நடுங்க. அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பர்மா தேக்கு, இந்த திசுக்கல்ச்சி தேக்கு இது மாதிரி தான் நடணும். சாதாரண நம்ம மற்ற இடத்துலலாம் கிடைக்கிற தேக்குங்கெல்லாம் வாங்கி நடும்போது களைகளில் வரும், வருமானம் பெருசாக இருக்காது. அதனால் செலக்ட் பண்ணி நிலம்பூர் தேக்கும் பர்மா தேக்கும் அந்த திசுக்கல்ச்சர் தேக்கும் நடுங்க, தேர்வு பண்ணி நடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மரங்க ஐயா நம்ம வந்துட்டு ரோஸ்வுட்டு. இந்த ரோஸ்வுட் வந்துட்டு நம்ம வந்துட்டு மலைக்காடுகளில் மலை பிரதேசங்களில் தான் அதிகமாக இது வந்து விளையும். செம்மண் வந்து இது ஏற்ற பூமி. இது மலை சரளக்கல்லுகளில் தான் இது நல்லா வரும். நம்ம செம்மரம் எப்படி அந்த அறுத்தம்னா ரத்த கலரில் வருதோ அதே தன்மை தான் இது. இந்த மரத்தை வந்துட்டு நம்ம தேக்கு மரம், மகோகனி மரம் இந்த மாதிரி மரங்கள் போல் இந்த ரோஸ்வுட்டு மரங்களை நம்ம வந்து விரும்பி வளர்க்கலாம். இது வந்துட்டு நம்ம ஒவ்வொரு மரமும் செம்மரம் ஈக்குவலுக்கு இந்த மரங்கள் வந்து விலை போகும். அதனால் வந்து இதையும் நம்ம தேர்வு பண்ணி நடலாம். இந்த மரம் வந்துட்டு என்ன சொல்கிறது, இந்த மரத்தினுடைய இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக பெருக்காது, இதுக்கு ரொம்ப காலகட்டம் ஆகும். அதனால் வந்து வெள்ளைக்காரன் ஆட்சியிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்போயே வந்துட்டு இந்த மரத்தெல்லாம் வந்துட்டு நல்ல விலை போகும், இது மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு சொல்லிட்டு இந்த மரத்துங்களை இந்த ரோஸ்வுட்டு மரத்தை தடை சட்டமாக கொண்டு வந்தாங்க. அது இன்னை வரைக்கும் தடை சட்டத்தை நீக்கலை, இதை வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இருக்குது. ஆனால் சொந்த யூஸுக்காக நம்ம நிறைய பேர் விவசாயிகளே வந்துட்டு தேர்வு பண்ணி நட்டு அவங்க சொந்த யூஸுக்காக மர சாமான்களை ஜன்னல், கதவு இது மாதிரி விஷயங்கள்லாம் பயன்பாட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க ஐயா. இதை விவசாயிங்க வந்துட்டு இது மாதிரி மரங்களும் தேர்வு பண்ணி நல்லாவே ஸ்பீடாக வரும், நல்லா வரும், கொஞ்சம் தண்டு பருமனாக வருங்க ஐயா. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த மற்ற மரங்கள் வந்துட்டு நம்ம தேக்கு இது மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா தேக்கே அதிகபட்சம் நம்ம வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறது 50 வருஷம் 100 வருஷம்னா கூட கெடாது. ஆனால் அதை காட்டிலும் இந்த ரோஸ்வுட் இது மாதிரிலாம் வந்துட்டு ஷைனிங் அதிகமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டு உளுத்து போகாது. ஒரு சில பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கவுட்டா மரம் அந்த மாதிரி மரங்கள்லாம் போட்டோன்னா உளுத்து போடும், ரொம்ப நீண்ட நாளாக வராது, உப்பிடும். ஆனால் இந்த ரோஸ்வுட் மரம்லாம் பார்த்தீங்கன்னா செவ செவன்னு இருக்கும். இது யார் போட்டதுன்னு கேட்டோம்னா நம்ம பாட்டம் முப்பாட்டம் போட்டது கட்டல், முப்பாட்டம் சேரு, முப்பாட்டம் வந்துட்டு ஜன்னல் செஞ்சு வச்சு முப்பாட்டம் வந்து தலைமுறையில் அதுமாரி சொல்லக்கூடிய அளவில் இந்த ரோஸ்வுட்டு மரங்கள் செம்மர மரங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு தரமாக இருக்கும். இன்னைக்கு இரும்பு சாமானங்கள்லாம் எப்படி காலக்கணக்கில் இருக்குதோ அதுமாதிரி இந்த ரோஸ்வுட்டு இந்த மாதிரி செம்மர சாமானங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு காலத்துக்கு நிற்குங்க ஐயா. இப்போ வந்துட்டு நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு குமிழ் தேக்கு. குமிழ் தேக்கு வந்துட்டு பரவலாக வந்துட்டு தேக்கு மரம் நடுவோம், மகோகனி நடுவோம், வேங்க நடுவோம், ரோஸ்வுட்டு நடுவோம். குமிழ் தேக்குன்றதே ஒரு மரம் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரில. இந்த மரங்களை வந்துட்டு கப்பு கலையும் இல்லாமல் கிட்டத்தட்ட 20-30 அடி வரைக்கும் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும். ஒரே சீர் அடியில் என்ன பார்க்குறோமோ முனை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே சீராகவே இருக்கும். நீங்கள் அதை நட்டு கண் கூட பார்த்தீங்கன்னா தெரியும். என் தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 மரம் இருக்குது. இந்த 10 மரமும் ஒரே சீராக தான் இருக்கும். இந்த மரத்தை இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேக்கு வகையை ஒரு இனத்தை சார்ந்தது. தேக்கு மரம் கூட கொஞ்சம் ஸ்லோவாக வந்துடும். ஆனால் குமிழ் தேக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும், வேகமாக வரும். நீங்கள் ஒரே வருஷத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 20 அடி கூட வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ ஸ்ட்ரீட்டாக குயிக்காக வரும். வேகமாக வளரக்கூடிய மரங்கள் எதுன்னு கேட்டிங்கனாக்கா குமிழ் தேக்கும் ஒன்று சொல்லலாம். அதே போல் நீர்நிலையில் ஒரு சில குமிழ் தேக்கெலாம் இறந்துரும். அதனால் நிறைய பேர் விவசாயிகள் வந்து ஒரு அதிருப்தியானாங்க. மழை காலங்களில் ஊற்றி எடுத்து செத்து போடுன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த மரம் வந்துட்டு என்கிட்ட இருக்கிற மொத்த மரமும் வந்துட்டு சாகலை. தலை என்னமோ சொல்லுவாங்க, வெயில் காலங்களில் இலை உதிர் காலம் வந்துட்டு அப்புறம் துளுக்குன்னு. அது மாதிரி இந்த மழை காலங்களில் இந்த வந்து இலையெல்லாம் மொத்தமே கொட்டிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு மழை நின்ன உடனே மறுபடியும் இது துளுக்க ஆரம்பிச்சு. இதனுடைய தன்மை இது. இந்த மரம் வந்துட்டு அதே போல தான் நம்ம தேக்கு மரம் வந்துட்டு எப்படி பலகை ஜன்னல் வாசல் அது மாதிரி இது பயன்பாட்டுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மரம் வந்துட்டு நம்ம சீடு தான் மெயினாக தேர்வு பண்ணி நடணும். இதனுடைய சீடு வந்துட்டு நல்லா வந்து உருண்டையாக இருக்கும். இது வந்துட்டு தண்ணியில் கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு தான் முளைக்க போடணும். இந்த மரங்கள் வந்து நல்லா முத்திய தருவாயில் உள்ள மரங்களை நம்ம தேர்வு பண்ணி இந்த விதைகளை எடுத்து நம்ம நாற்றுகளாக உற்பத்தி நடவு செஞ்சோம்னா ஒவ்வொரு மரமும் தரமாக நல்லா பெரிய பெரிய மரங்களாக நமக்கு வந்துட்டு வளரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இந்த மரத்தை வந்துட்டு நம்ம விதையை தான் நம்ம தரத்தை வந்துட்டு காட்டி நம்ம வந்துட்டு நடணுங்க ஐயா. நம்ம பார்க்கக்கூடிய தோட்டத்தில் வந்துட்டு 10 ஏக்கர்லாம் டிம்பர் மரம் அது மாதிரிலாம் விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து டிம்பர் மரம் வந்துட்டு நான் தோப்புகளாக அமைச்சிருக்க மாட்டேன். அங்கங்கே இடையிடையே வந்துட்டு ஒரு ஒரு மரங்கள் 10 மரங்கள் அப்படிலாம் இருக்கும். ஆனால் இந்த மரம் வந்துட்டு செர்ரி மரம். இது நம்ம விற்பனை ரீதியாக பார்த்தீங்கன்னா செர்ரி மரம்னு சொல்லுவோம். இது வந்து இன்னொரு பேர் வந்து தேன் பழ மரம்னு சொல்லுவாங்க. தேன் பழம் மரம்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் வந்து குருவி பழ மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரம் வந்துட்டு ரொம்ப ஸ்பீடு. நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட 6 மாதத்தில் இந்த மரம் வந்துட்டு 6 மாதத்தில் வளர்ந்த மரங்க ஐயா. இது 6 மாதத்தில் இந்த பெரிய பெரிய மரமாக ஆயிடுச்சு. நீங்கள் சர்வசாதாரணமாக இந்த வந்து விதை கொட்டி துளுக்குதுனாக்கா நீங்கள் ஒரு மாதத்துலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 அடி வந்துடும். அதனால் இந்த ஸ்பீடு கிடைக்கும். அதே மாதிரி நாள் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த இடத்துல வந்துட்டு நம்ம இந்த இடத்துல வந்து நின்னோம்னா குளு குளு குளுன்னு இருக்கும். இந்த இடத்துல வந்து நின்னோம்னா. அதே போல் இது வந்துட்டு பழங்கள் வந்துட்டு ஒவ்வொரு கலையிலையும் கிட்டத்தட்ட ஒரு 100 பழம் 200 பழம் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு கலையிலையும் பார்த்தீங்கன்னா 2 குருவி 3 குருவின்னு சொல்லிட்டு காலையில் வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பறவைகளும் வந்துட்டு இந்த பழத்துங்களை விரும்பி சாப்பிடும். அதனால் இதை அதுக்காகவே நான் இந்த மரத்தை வந்து நான் வச்சுருக்கேன். பறவைகள் வந்து சிட்டுக்குருவிலேருந்து மைனாவிலேருந்து தடுக்குருவிலேருந்து எல்லாமே வந்து இந்த பழத்தை சாப்பிடுது, விரும்பி சாப்பிடுது. அதுக்காக பறவைக்காக உணவுக்காக நான் வச்சுருக்கேன். ஒவ்வொரு சில பார்த்தீங்கன்னா நாம வந்துட்டு உணவு கிடைக்கிறது காலையில் மதியம் சாயந்தரம்னு சொல்லிட்டு இருக்கோம். எந்நேரமும் பறவைங்களுக்கு வந்துட்டு அந்த உணவு தட்டுப்பாடு இருக்காதுன்றதுக்காக தான் இந்த மரம் நான் தேர்வு பண்ணி வச்சிருக்கேன். இதுமாரி அத்தி மரமும் இருக்குது. இந்த மரம் ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. எங்கே இருக்கிற பறவையும் இது வந்து கூட்டுன்னு வருதுங்க என் தோட்டத்துக்கு. அதனால் இந்த தேனி இந்த மகரந்த சேர்க்கைக்கெல்லாம் சிட்டுக்குருவிலாம் வந்து ஒரு பங்களிப்பாக இருக்கிறதுனால இந்த மரத்தை வச்சு நம்ம பறவைகளை வந்துட்டு நம்ம இங்கே கொண்டுட்டு வரோங்க ஐயா. நம்ம இந்த மரத்தை பேசிட்டோம், இப்போ நம்ம அடுத்த மரத்துக்கு பார்க்கலாங்க. இப்போது நம்ம பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு ஒதிய மரம். இந்த ஒதிய மரம் வந்துட்டு ஒரு நம்ம எப்பயுமே ஊருக்கு ஒரு ஒதிய மரமோ அத்தி மரமோ ஆலமரமோ அரச மரமோ கண்டிப்பாக தேவை. எல்லாருமே ஆலமரம் அரச மரம் அத்தி மரம் தான் நம்ம பேசுவோம். ஆனால் ஒதிய மரம் ஒரு சில இடத்துங்களாம் நம்ம இருக்கணுன்றதுக்காக என்னுடைய கருத்து என்னன்னாக்கா, நம்ம இந்த ஒதிய மரமாவது இந்த பழம் வந்துட்டு ஆயிரக்கணக்கில் பழம் இருக்கும். நம்ம மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பனம்பழம், ஆப்பிள் பழம், சாத்துக்குடி பழம்லாம் பெருசு பெருசாக இருக்கும். இந்த பழம் வந்துட்டு ரொம்ப மணி மணி மணியாக சின்ன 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 சின்னதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சைஸில் சின்னதாக இருக்கும். இந்த பழங்களை சாப்பிட்றதுக்காக இனம் தெரியாத பறவைகள், சிட்டுக்குருவி ஆகட்டும் தவிட்டுக்குருவி ஆகட்டும், வால் நீட்டமாக இருக்கும் ஒரு சில பறவைகள்லாம். எங்கே அந்த பறவைகளும் இந்த ஆடி மாதம் இது கரெக்டாக இது பழுக்கும். அந்த பழுக்கிற தருவாயில் நம்ம இங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் ரொம்ப பசியும் பட்டினியுமாக இருக்கிற பறவைகள் வந்துட்டு நிறைய பறவைகள் வந்து நான் இங்கே கண்கூடாக நான் கவனித்தேன், நல்லா பார்த்துட்டு இருப்பேன். ஒரே சத்தமாக இருக்கும் இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா. இது அதுக்காகவே இந்த பெரிய மரத்தை நான் வெட்டவே இல்லை. இந்த மரத்தில் இன்னொரு பயன்பாடு என்னன்னாக்கா, இந்த மரக்கலைகள்லாம் வெட்டி நாங்கள் வந்து காய்கறி பந்தலுக்காக நாங்கள் போடுவோம். இப்போது காய்கறி பந்தல் நாங்கள் மூங்கில் தைல மரத்தை யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த மரத்தில் களைகளை வெட்டி இது வந்துட்டு வெட்டி நட்டோம்னா இது துளுக்கும். அதனால் வந்துட்டு இது கிட்டத்தட்ட 20 வருஷமானாலும் இந்த பந்தல் காய்கறி பந்தல் விழாது. இந்த களைகளை வெட்டி நாங்கள் காய்கறி பந்தல் நாங்கள் போடுவோம். அதே போல் இந்த இலைகளையும் இந்த பட்டைகளும் மருத்துவ குணம் வாய்ந்ததுனால சித்த மருத்துவர்கள் ஒதியம் பட்டை ஒதியம் இதெல்லாம் வந்துட்டு கஷாயமாக வந்துட்டு ஒரு சில வியாதிகள், வயிற்று சம்மந்தப்பட்ட வியாதிகள், தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் வந்துட்டு இந்த பட்டைகளை வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. எப்படியாப்பட்ட பிரச்சனையை வந்துட்டு இந்த பட்டைகளுடைய தோல் இது இலைகளும் வந்துட்டு நமக்கு மருத்துவத்துக்கு இது பயன்படுது. அதே போல் இதனுடைய இது உள்ளே இருக்கிற பலகை இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்ட்ரிங் சாமான் அது மாதிரி விஷயத்துக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. பெரிய பெரிய வண்டிகள் அது மாதிரி லாரி இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த பலகை வந்துட்டு ரொம்ப நாளைக்கு இது வந்து கெடாதுன்றதுனால இதை பயன்படுத்துவாங்க. கோயிலில் ஒரு சில நேரத்தில் வந்துட்டு இந்த ஒதியம் கட்டைகளை தான் அதிகமாக இதை பயன்படுத்துவாங்க. இந்த மரத்தினுடைய தன்மை வந்துட்டு என்ன சொல்கிறது, பறவைகள் அதிகமாக சேர்க்கக்கூடிய தன்மை, பறவைகள் அதிகமாக வந்துட்டு வரக்கூடிய தன்மை வந்துட்டு இந்த பழங்களுக்கு உண்டு. இந்த மரத்துக்கு ஒரு தனி சிறப்பே உண்டுங்க ஐயா. இது மூக்குச்சளி பழம்னு சொல்லிட்டு இந்த மரத்தை பற்றி சொல்லுவாங்க. இந்த மரம் வந்துட்டு மூக்குச்சளி மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரம் வந்துட்டு காட்டில் தான் அதிகமாக இருக்கும். நாங்கள் கிராமத்தில் சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கும்போது அந்த மரத்தை வந்துட்டு ஸ்கூல் படிச்சுட்டு வந்தோடனே இந்த பழங்களை குண்டு குண்டாக இருக்கும், போய் நாங்கள் பறித்து சாப்பிடுவோம். நாங்கள் பறிக்கிறதுக்கு முன்னாடியே பறவைகள் அந்த பறித்து சாப்பிட்ருக்கோம். அதுக்காகவே இதை விரும்பி போவோம். நம்ம போய் கிலோ கணக்கில் ஆப்பிள், திராட்சை இது மாதிரிலாம் வாங்க சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த காரக்காய், கலக்காய் இந்த மாதிரி நிறைய விட்டமின் சத்து இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு என்ன சொல்கிறது, சாத்துக்குடி குடிச்சோன்னா நமக்கு எனர்ஜி வரும் அப்படி வரும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மூக்குச்சளி பழம்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா பசியே போயிடும். அந்த அளவுக்கு இது வந்துட்டு இந்த பழங்கள்லாம் வந்துட்டு சின்ன வயசில் நம்ம விரும்பி விரும்பி சாப்பிடுது. இப்போ ஏகப்பட்ட பழம் வந்துட்டு கெமிக்கல் அடிச்சு தான் நம்ம வந்துட்டு பழங்களை சாப்பிட்டுருக்கோம். கெமிக்கல் அடிக்காத பழங்கள் இதெல்லாம் வந்து கிராமப்புறத்தில் நிறைய கிடைக்கும். அதனால் இந்த பழங்கள் வந்துட்டு மக்களிடையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மறைஞ்சு போச்சு, இதெல்லாம் வந்துட்டு அறிமுகமானன்றதுக்காக நான் இதை வச்சுருக்கேன். இதுலேருந்து ஏர் லேயரிங் அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி நான் மக்களுக்கு கொடுக்கலான்னு இதை வச்சுருக்கேன். இதுலேருந்து சீடு உற்பத்தி ஆச்சுன்னா நான் அதை உற்பத்தி பண்ணலான்னு இருக்கேன் ஐயா. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சுவையாக அதிகமாக இருக்கும் அந்த பழம். இந்த மரத்தை நம்ம முழுசாக பார்த்தோம். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு இது வந்துட்டு நாகலிங்க மரம். இந்த நாகலிங்க மரம் நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிவன் கோயிலாண்ட தான் அதிகமாக இருக்கும். இதன் பேரே வந்து நாகலிங்கம். இது வந்துட்டு பாம்பு போல் வடிவம் போல் இந்த பூ பூக்கும். இது கோயிலில் தலவிருட்ச மரங்களில் இது ஒன்று. இது நான் இங்கே ஏன் வச்சுருக்கேன்னா, நம்ம நட்சத்திரம் மூலிகை மரங்களோட சுவாசம் நல்லா இருக்கணும், ஆக்சிஜன் நல்லா கண்டென்ட் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டுக்காக நம்ம இந்த மரம் வச்சுருக்கேன். இந்த மரம் வந்துட்டு பூ பூத்தா அவ்வளோ வாசம் நல்லா இருக்கும். இதனுடைய என்ன சொல்கிறது, கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருந்தால் ஆக்சிஜன் நிறைய கொடுக்குன்றதுனால இந்த மரத்தை நம்ம வச்சுருக்கோம். சுற்றுச்சூழலுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு இதில் வரக்கூடிய தேனி வந்து தேனி வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பறவைகள் வரட்டும், இனம் புரியாத ஒரு பறவைகள்லாம் வந்து இதை தேடி இந்த பூக்குள்ள உடைய மகரந்த சேர்க்கை எடுக்கிறதுக்காக இந்த பூவின் வாசத்துக்காக நிறைய பறவைகள்லாம் வரும்ன்றதுக்காக இந்த மரங்களை வச்சுருக்கேன். இது ஒரு மூலிகை மரம். இதில் வந்து என்ன சொல்கிறது, ஆலம் அரசனுடைய விறகு சொல்லி நம்ம எரிக்கும் போது ஒரு சுத்தமான சுவாசம் வந்து அந்த காற்று வந்துட்டு நமக்கு வந்து சுவாசம் வழியாக நம்ம வந்து நோய் சம்மந்தப்பட்டதெல்லாம் சரியாகும் சொல்ல. இது மாதிரி நம்ம நாகலிங்கத்தெல்லாம் அது மாதிரி குணம் உண்டு. அதனால் அந்த நாகலிங்கத்து மரத்தை நான் வச்சுருக்கேன் என் தோட்டத்தில். அடுத்ததாக பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு இந்த சீம பூவரசு மரம். இந்த பூவரசு மரம் வந்துட்டு நம்ம பூவரசு குடும்பத்தை சார்ந்தது. இந்த இலைகள்லாம் வந்துட்டு கிராம பகுதியில் அதுக்கு முன்னே வந்து குடிசை தொழிலாக இதை வந்து பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி குடிசை தொழில் நிறைய சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த இலைகளை தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு தச்சு அமாவாசை, பௌர்ணமி, திருவிழா காலங்கள் எல்லாத்துக்கும் இந்த இலையை வந்து விற்பனையாக வந்துட்டு கிராம பகுதியில் விற்றுட்டு இருந்தாங்க. அவ்வளோ வியாபார ரீதியாக இந்த இலையே கிடைக்காது. நாங்கள் வந்துட்டு ஒரு ஊருக்கு ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்துக்காக நாங்கள் சண்டை போடுவோம். இந்த இலையை பறிச்சுன்னு வந்து கல்யாண திருமண நிகழ்ச்சிகள்லாம் இதை பயன்படுத்துறதுக்கு. அப்போல்லாம் வந்துட்டு ரொம்ப காசு கொடுத்து வாங்குற ஒரு இலை வந்துட்டு 20 பைசா 30 பைசா அப்படின்ற மாதிரி இருந்தது, ரொம்ப டிமாண்டு. அதனால் இந்த மரம் வந்து இருக்கணுன்றதுக்காக சீமை பூவரசு இதுவும் மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த இலையெல்லாம் வந்து அரைச்சி இந்த புண்ணுக்கு மற்ற விஷயத்துக்கு உள் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் இதை வந்துட்டு பயன்படுத்துவாங்க. இந்த மரத்தினுடைய இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இலையை பயன்படுத்துறது தான் அதிகமான எங்களை வேலையை. நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மரம் வந்து இடிதாங்கி. நம்ம ரொம்ப மழை காலங்களில் இடி அதிகமாக விழுதுனாக்கா அந்த மரங்கள்லாம் இருந்ததுனாக்கா இந்த மரம் இருந்ததுனாக்கா இடி பக்கத்தில் விழாது. கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டு ஒரு 5 கிலோமீட்டர் சுற்றளவில் இடி போய் விழும். அதனால் இந்த இடிதாங்கி மரம் காட்டுங்களில் தான் அதிகமாக இருக்கும். இப்போ நாம் அந்த மரத்தை தேர்வு பண்ணி இந்த இடத்துல நட்டுருங்க ஐயா. இந்த மரம் வந்துட்டு இடிதாங்கி மரன்றதுனால நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா கிராம பகுதியில் இது ஒரு நம்பிக்கையாக வந்துட்டு கிட்டத்தட்ட சுற்றளவில் இது இருக்கிற இடத்துல காட்டுங்களில் இடத்துலாம் அந்த இடத்துல இருக்கிற இடத்துல நம்ம கிட்டத்தட்ட அந்த இடின்றது விழாது. இப்போ வந்து இடிதாங்கின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் வைக்கிறோம். அது இடிதாங்கின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மற்ற வீடுகளில் அது மாதிரி இடத்துலலாம் வைக்கிறாங்க. இந்த மரங்களை ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஊரில் ஒரு 2 இடத்துல 3 இடத்துல நம்ம வச்சோன்னா அந்த இடத்துல சுற்றளவில் இது இருக்கிற இடத்துல இடி விழாதுங்கய்யா. அதனால் இந்த மரத்துங்களை அங்கே நம்ம அதுக்காகவே நட்டு வைக்கலாங்கய்யா.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு பாதாம். இந்த பாதாம் வந்துட்டு நிறைய நம்ம ரோட் சைடுங்களில் தான் நிழலுக்காக நடுவாங்க. நமக்கு நிறைய வந்துட்டு ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய ஒரு மரம். அது இல்லாமல் நிழலுக்காகவே இப்போ வந்து வைக்கக்கூடிய மரங்களில் இது ஒன்று மெயினான மரம், இந்த பாதாம் மரம். இது கொடை போல் நம்ம வைக்கிற இடத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்தாண்ட பக்கம் ஒரு 15 அடி, இந்தாண்ட பக்கம் ஒரு 15 அடி சுற்றளவில் ஃபுல் அண்ட் முழுக்க முழுக்க இது நிழலாக தான் இருக்கும். அந்த நிழலுக்காக ஆடு மாடுகள்லாம் இந்த இடத்துல தான் வந்துட்டு படுக்கும் போவோம். அந்த இது வந்துட்டு அந்த அளவுக்கு நம்ம கொடை போல் இது வந்துட்டு நிழல் தாங்கிக்கூடிய வல்லமை கொண்டது இது. முழுக்க முழுக்க இது வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாகவும் வளரக்கூடிய மரம் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மழை கூட பெஞ்சுனாக்கா அந்த இது இலை மேலே பெஞ்சு டைவர்ட்டாக தான் போகும். அந்த அளவுக்கு இலையை ஃபுல்லாக இது வந்து மூடி வச்சுருக்குங்க ஐயா. இது பாதாம் மரம். அதனால் ரோட் சைடுக்கு ரொம்ப தகுந்த மரம் நிழல் சார்ந்த விஷயங்களை. இந்த பாதாம் பழத்தை வந்துட்டு இந்த காய்கள் வந்து பறவைகள் வந்து அதிகமாக சாப்பிடும், அணில்லாம் வந்து அதிகமாக சாப்பிடும். இது வந்துட்டு விதையை பரப்பக்கூடிய தன்மை வந்துட்டு இந்த பாதாம் மரத்துக்கு உண்டு. எப்படின்னாக்கா இந்த பழங்கள்லாம் வந்துட்டு பறவைகள்லாம் இதை வெளியே எடுத்து போயிட்டு வெவ்வேறு மரத்துங்களை வச்சுன்னு சாப்பிட சொல்ல அங்கேயும் இது உற்பத்தி ஆகிற விதை பரவல் ஆக்கக்கூடிய ஒரு மரமாக இது இருக்குங்க ஐயா. நம்ம பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு அத்தி. இந்த அத்தி மரம் வந்துட்டு அமாவாசை பௌர்ணமி ஆனால் நம்ம வந்துட்டு பூ பூத்து காய் காய்க்கும். இது வந்துட்டு அத்தி பூத்தார் போல்னு ஒரு பழமொழி இருக்கும். ஆனால் அத்தி பூக்கிறதே நமக்கு தெரியாது. ஆனால் அமாவாசை பௌர்ணமிக்குள்ளே இது வந்துட்டு ஒவ்வொரு டைமும் வந்துட்டு பூ காய் அவ்வளோ காய் விட்டுட்டு இருக்கோம். இந்த அத்தி வந்து அத்திப்பழ ஜூஸுன்னு நம்ம குடிச்சிட்டு இருக்காங்க. அத்திப்பழம் நம்ம ஜூஸ் குடிச்சோம்னா வயிற்று புண்ணு, வயிற்று சம்மந்தப்பட்ட கோளாறுலாம் நம்ம சரி, செரிமான கோளாறுலாம் கூட சரி செய்யும். அதனால் அத்தி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த அத்தி பால் போட்டோம்னாக்கா நம்ம வந்துட்டு கை கால் முறிவு அது மாதிரி விஷயங்கள்லாம் இந்த அத்தி பால் வந்துட்டு தடவுனாக்கா கை கால் முறிவுலாம் ஒரே வாரத்தில் சரியாயிடும். அதே போல் நம்ம கிராம பகுதியில் ஆடு மாடுலாம் வளர்த்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு அத்திப்பால் அடிச்சு தான் வந்து அந்த ஆட்டுக்கு மாட்டுக்கு வந்துட்டு கை கால் ஒஞ்செல்லாம் கூட அந்த பத்திப்பால் வந்துட்டு தண்ணியில் துவச்சி அந்த ஆட்டுக்கு மாட்டு கட்டுவாங்க. நீங்கள் இந்த வடுவெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், கிராஸ் கிராஸாக வெட்டி இருக்கிறத நீங்கள் கவனிச்சிருக்கலாம். அந்த மரத்துங்களை கிராஸ் கிராஸாக வெட்டி இதுலேருந்து பால் வந்து சொட்டி அதுலேருந்து அந்த துணியை வச்சு நம்ம எடுத்து அதை வந்து நம்ம அடிப்பட்ட இடத்துல முறிவு ஏற்பட்ட இடத்துல நம்ம கட்டுவோம். இந்த மரமும் நான் என் தோட்டத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மரம் வச்சுருக்கேன். இந்த 10 மரத்துலையும் இதே மாதிரி வெட்டுக்காயங்களோட தான் இருக்கும். நான் அதுக்காகவே இது மாதிரி விஷயங்கள்லாம், இது மாதிரி அடிப்பட்டது இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எடுத்து போகணுன்றதுக்காக நான் வச்சுருக்கேன். இது பழங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பறவைகள் வந்துட்டு நிறைய சாப்பிடும். இந்த பழங்கள் நம்ம மனிதர்களே நாம் சாப்பிடுவாங்க. இது வந்து பழங்களை நம்ம பிச்சோம்னா அதில் பூச்சிகள் நிறைய இருக்கும். அதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாம். இது பால் நம்ம வந்துட்டு அடிப்படத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இது வந்து அடியில் வந்துட்டு வேர் பகுதியில் நல்லா கலரிட்டு அந்த இடத்துல கிராஸ் வெட்டு போட்டுட்டு அந்த இடத்துல கிராஸ் போட்டுட்டு அதுலேருந்து ஒரு நீர் சுரக்கும். இது வந்து பால் சுரக்கும். அங்கேருந்து வேர் பகுதியில் கீழே வந்து நீர் சுரக்கும். அத்திக்கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த அத்திக்கல்லை வந்துட்டு நம்ம முன்னோர்கள் வந்துட்டு இதை வந்து பயன்பாட்டில் பனங்கல்லும் தென்னங்கல்லும் குடித்த மாதிரி அத்திக்கல்லும் குடித்தாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த அத்திக்கல் குடிக்கும்போது வயிற்று சம்மந்தப்பட்ட எல்லா கோளாறும் வந்து சரி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு விரும்பி அதை சாப்பிடுவாங்க. இதுவும் நட்சத்திர மரங்களில் இது ஒன்று. அதனால் இந்த மரங்களை நம்ம தேர்வு பண்ணினாலாம் இது வந்து அந்த அத்தி பழம் வந்துட்டு சிலைகள் செய்யறதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அத்தி மரத்தில் தான் நல்லா சிலைகளாக தேர்வு பண்ணி செய்ய முடியும், ஷைனிங்காக வரும்ன்றதுனால இப்போ நிறைய பேர் இது ஒரு டிமாண்டாகவே இருக்குது. ஆனால் தெரியாத ஒரு விஷயம் டிமாண்டாகவே இருக்குது. நட்சத்திர மரம் கோயிலில் அது அதிகமாக பெரும்பாலும் நம்ம பார்க்கலாம். இதுவும் நாங்கள் மூலிகை மரங்களாக நாங்கள் வளர்த்துட்டு வரோம். நம்ம பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு கடம்ப மரம். கடம்ப மரத்துலேயே நிறைய நீர் கடம்பு அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இது வந்துட்டு மஞ்சள் கடம்பு. இது வந்துட்டு பூக்கள் வந்துட்டு பந்து பந்தா, நீங்கள் ஏதோ இது பார்க்குறீங்கள, இது போல் பந்து பந்தாக மேலே வந்துட்டு பூத்துட்ருக்கும், அழகாக இருக்கும். பூ வந்து நிறைய பந்து பந்து பந்தாக ஒவ்வொரு களை தவறாத இது வந்துட்டு இருக்கும். இது மரத்துக்கு கிளைகளை அப்படியே பறந்துட்டுருக்கும். இது நிழல் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு இது பயன்படும். இப்போ வந்துட்டு நம்ம பாதாம் மரம், செர்ரி மரம் எப்படி வட்டம் போல் இருக்குதோ அதே போல் இது வட்டம் போல் நல்லா நிழலாக இருக்கும். ரொம்ப ஸ்பீடாக வரும். எல்லா மரத்தை காட்டிலும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பீடு. இது வந்துட்டு டிம்பர் வுட்டு மரத்துங்களை நம்ம நிறைய பேர் தேர்வு பண்ணி வைக்கிறாங்க இந்த மஞ்சள் கடம்பு வந்துட்டு நம்ம வைக்கணுன்றதுக்காக. அந்த அதுவும் இல்லாமல் இது மருத்துவத்துக்கும் இந்த இலைகள் பட்டைகளை வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. இந்த மரங்கள் வந்து தலவிருட்ச மரங்கள், இந்த கோயில் குளங்கள்ல இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலவிருட்ச மரங்கள்லாம் இது சதய நட்சத்திரத்துக்காக இது நடுவாங்க. அதனால் இது ரொம்ப விசேஷமான மரம். ஏரி குளங்கள்ல இது வந்துட்டு பறவைகள் அதிகமாக வரணுன்றதுக்காக இதை வந்து இந்த மரத்துங்களை தேர்வு பண்ணி நடுவாங்க ஐயா. நம்ம அடுத்த மரத்தை நம்ம போய் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு வேங்கை. இந்த வேங்கை வந்துட்டு சிறப்பு என்னன்னாக்கா திருப்பதியில் உள்ள எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய வேங்கை மரங்களை தான் இருக்கும். அது பேரே வந்துட்டு வேங்கட மலைன்னு தான் பேர். அது அந்த காலப்போக்கில் வேங்கட மலை, வேங்கலை திருப்பதி, அந்த திருப்பதி மலைன்னு இருக்குதுல்ல, வேங்கட மலைன்னு தான் பேர். அதனால் வேங்கைகள் அதிகம் உள்ள மரம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த திருப்பதி மலை. இந்த இது வந்துட்டு நம்ம தேக்கு, மகோகனி, வேங்கை, ரோஸ்வுட்டு, செம்மரம் இது மாதிரி சொல்லக்கூடிய மரங்களில் இது வேங்கை வந்துட்டு ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்த மரம். இது வந்துட்டு ரேட்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4000லேருந்து 5000 வரைக்கும் இது விற்கிது. நம்ம அதனால் வந்துட்டு கிட்டத்தட்ட இது வந்துட்டு 20 வருஷத்துக்கு மேலே தான் நம்ம வந்துட்டு நல்லா வளர்த்து அதுக்கப்புறம் வெட்டினோம்னா தான் நல்லா விலை நமக்கு கிடைக்கும். இது பரவாயில்ல, ஒரு ஏக்கருக்கு 400 மரக்கன்று நம்ம வந்து தேர்வு பண்ணி நடலாம். ஆனால் ஒரு சில இடத்துங்கள நம்ம வந்து நல்லா வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு மண் தேர்வு பண்ணி நடணும். இதுக்கும் செம்மண், சரளக்கல் சார்ந்த விஷயங்கள்லாம் நட்டோம்னாக்கா இந்த ஃபுட்டும் வந்துட்டு நல்லா செவச்சவன்னு நல்லா குயிக்காக வளரும். மண் களிமண் இருக்கிற இடத்துல ரொம்ப வராது, தண்ணி நிற்கிற இடத்துங்கள இது வராது. அதனால் இட தேர்வு பண்ணி நீங்கள் நட்டீங்கன்னாக்கா இதில் ஒரு பெரிய மகசூல் எடுக்கலாம். நீங்கள் வந்துட்டு இதுலேயே வந்துட்டு தேர்வு பண்ணி இந்த சீடுங்களை தேர்வு பண்ணி நடுறதுல தான் ஒரு பெரிய ஒரு டேலண்டே இருக்குது. நம்ம மரம் கொடுத்தாங்க எட்டுன்னு நட்டம் இல்லாமல் விதைகளை தேர்வு பண்ணி நல்லா ஒரு முத்திய நல்ல ஒரு அனுபவசாலி உள்ள விதைகளாக கொடுக்குறவங்க பார்த்து நம்ம வாங்கி தேர்வு பண்ணி அந்த செடிகளை நம்ம நட்டோம்னாக்கா இதில் வந்துட்டு நல்லா ஒரு பெரிய கட்டைகளாக நம்ம வந்துட்டு அதில் உற்பத்தி பண்ணி லாபகரமாக நம்ம எடுக்கணுனாக்கா அது மாதிரி நம்ம செஞ்சோன்னா நல்லா இருக்குங்க. நம்ம இந்த மரத்தை பார்க்கறது வந்து சோப்பு காய் மரம். இந்த மரம் வந்துட்டு நம்ம கிராம பகுதியில் ஏரி குளங்கள்ல இதெல்லாம் இருக்கும். இது வந்து காய் வந்துட்டு இது வந்து குண்டு குண்டாக காய்க்கும். நம்ம சோப்பு காய் மரம்னு பேரே வந்து சோப்பு காயின்னு தான் சொல்கிறோம். இதனுடைய காய்கள் வந்துட்டு நம்ம தண்ணியில் ஊற வச்சு நம்ம துவைக்கும் போது நல்லா நுரை வந்துட்டு அதிகமாக கிளம்பும், அழுக்குகள் அதிகமாக போகும். அந்த நம்ம சோப்பு அது மாதிரி தயாரிக்கிறதுக்கு இந்த காயை தான் பயன்படுத்தி சோப்புகளை வந்துட்டு தயாரிப்பாங்க. அதனால தான் இதன் பேர் வந்து சோப்பு காய். இன்னொரு பேர் வந்து இது வந்து மணிப்புங்கன் இன்னொரு பேர். இது வந்து நாட்டு மரங்களில் ஒன்று. இது வந்துட்டு வெயில் என்ன சொல்கிறது, மழை காலங்களில் வந்துட்டு காற்று புயல் இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த மரம் விழாது. அதனால் இந்த மரங்களை நம்ம வந்து நாட்டு மரங்களாக தேர்வு பண்ணி இதை நம்ம நடலாம். இது மாதிரி மரங்கள்லாம் நம்ம இருந்ததுன்னா நம்ம வந்துட்டு சுற்றுச்சூழல் வந்துட்டு நல்ல ஒரு சுத்தமான காற்று கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் இதன் பேர் வந்துட்டு மணிப்புங்கன், இன்னொரு பேர் வந்து சோப்பு காய். சோப்பு தயாரிக்காக இந்த காயை வந்து பயன்படுத்தினால இதுக்கு வந்து சோப்பு காய் வந்து பேர் வந்தது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச மரம் இந்த வேப்ப மரம். இதனுடைய பயன்கள், இதனுடைய குணாதிசயம் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். இது வேப்பம் தழையிலேருந்து அடி வேர் வரைக்கும் பட்டையிலேருந்து எல்லாருமே மருத்துவ குணம் வாய்ந்தது. இதை வந்து இன்றைக்கும் வந்துட்டு கிராம பகுதியில் வீட்டுக்குள்ளே எல்லாமே நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நீங்கள் வேப்பம் தழையாகட்டும், வேப்ப எண்ணெயாகட்டும், வேப்பம் பட்டையாகட்டும், வேப்பம் வேறாகட்டும் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது. அதே போல் இன்னொரு விஷயம் என்னக்கா, இந்த வேப்பம் விதையை நம்ம தேர்வு பண்ணோம்னா விவசாயத்துக்கு ரொம்ப ஒரு பயன்பாடு உள்ள ஒரு மரம் இது. இந்த மரத்தில் தான் நம்ம வேப்பங்கொட்டையை வந்துட்டு நம்ம செக்காடி நம்ம எண்ணெயை வந்து பயன்படுத்துவோம். எண்ணெயை வந்துட்டு இன்றைக்கி வந்து ஒரு லிட்ரு வந்துட்டு 300 ரூவா 400 ரூவா வரைக்கும் லிட்ரு கணக்கில் விற்கிது. 100 ml கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 150 ரூபா 200 அப்படின்னு கூட விற்க ஆரம்பிச்சிடுது. அதனால் வேப்பங்கொட்டைக்கு அவ்வளோ தன்மை வந்தது. அது வந்து பூச்சி வெரைட்டிக்காக நம்ம பயன்படுத்துகிறாங்க. இது வந்துட்டு மேல் பூசிக்கிறதுக்காகவும் அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதே போல் இது புண்ணாக்கு, நம்ம அதை புண்ணாக்காக போட்டாலும் நம்ம விவசாயத்துக்கு வந்துட்டு வேப்ப புண்ணாக்கு போட்டியா அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஒரு மரத்தை வச்சாலும் ஒரு நெல் வயல் பண்ணாலும் எதை பண்ணாலும் வேப்ப புண்ணாக்கு போட்டியா அப்படின்றாங்க. ஆனால் வேப்ப புண்ணாக்கும் ஒரு லாபகரமாக இருக்கும், அதே மாதிரி பூச்சி வெரைட்டியாகவும் இருக்கும். அதனால் இது வேப்பம் கொட்டைக்காகவே வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 அடின்னு நம்ம கண் இது பண்ணி அகலம் இது பண்ணி கிட்டத்தட்ட 80 மரங்களை நம்ம நடவு செய்யலாம். இதுலேருந்து நம்ம வந்துட்டு ஒரு கமர்ஷியலாக நம்ம வந்துட்டு கமர்ஷியலாக இந்த வேப்பங்கொட்டைகளை தேர்வு பண்ணி நம்ம வந்துட்டு வேப்பம் எண்ணெயாகவும் செக்காகவும் நம்ம வந்துட்டு லாபகரமாக எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து ஆடி மாதம் அது மாதிரி சமயத்தெல்லாம் நம்ம வரும். அது ஒரு தேவையில்லாத வேஸ்ட் வெட்லேண்டாக இருந்ததுன்னா நம்ம வரப்பு ஓரங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம போட்டு வச்சிருந்தோம்னாக்கா அதில் உள்ள விதையை நம்ம வந்து தோட்டத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும், மற்றவங்களும் நமக்கு விற்கிற மாதிரி இருக்கும். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோ வருதுனாக்கா நமக்கு 200 லிட்ரு நமக்கு கண்டிப்பாக வரும். 200 லிட்ரு 400 ரூவாங்கிறது 2 நாள் 8 80,000 ரூபாய் கிட்டத்தட்ட நமக்கு வரும். புண்ணாக்கம் நம்ம வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். புண்ணாக்கு இன்றைக்கி விற்கிற விலைக்கு 30 ரூபாலேருந்து 40 ரூபா வருது. அது மாதிரி ஒரு டன்னுன்றது நான் அப்படி சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட நமக்கு வந்துட்டு மரங்கள் பெருசாச்சுனாக்கா நமக்கு ஒரு 5 டன்னு 10 டன்னு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணோம். வேப்பம் பழையும் வந்துட்டு வாசகால் ஜன்னலுக்கு இது வந்து பயன்படுது. நீங்கள் அதான் அந்த தண்டாகட்டும் இலையாகட்டும் எல்லாமே வந்து மருத்துவத்துக்கு எல்லாமே வந்துட்டு கமர்ஷியலாக இது வந்து பயன்படுத்தினால நீங்கள் தாராளமாக இந்த மரங்களை வந்துட்டு தேர்வு பண்ணி நடலாம். இதையும் நீங்கள் சீடு வந்துட்டு உற்பத்தி பண்ணி நேராக உள்ள மரங்களை தேர்வு பண்ணி நட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பழைக்காத மாதிரி விஷயங்கள்லாம் நான் இது வந்துட்டு பறவைகள் அதிகமாக வரணுன்றதுக்காக நான் தேர்வு பண்ணி நட்டுருக்கேன். அப்புறம் தேவைன்னாக்கா நம்ம என் சொந்த வீட்டுக்காக இதை பயன்படுத்தியதாக வச்சுருக்கேங்க. அதனால் இதை நடவு செஞ்சு மக்களுக்கு வந்துட்டு ஒரு கமர்ஷியலுக்கு இது வந்துட்டு லாபகரமாக இருக்கணும்னு என் நோக்கம். அதுமாதிரி செய்யுங்க. இந்த நம்ம பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு பனை மரம். பனை மரம் சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே தெரியும். பாரம்பரியமாக இது வந்துட்டு நம்ம வந்துட்டு குடும்ப ஒரு தொழிலை இது ஒரு மரமாக வச்சுட்ருக்கோம். நம்ம வந்துட்டு வீட்டு உபயோகப் பொருள் எல்லாமே வந்துட்டு நம்ம கூரை வீடு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு ஓலையிலேருந்து நார்லேருந்து மட்டையிலேருந்து எல்லாமே வந்துட்டு இது பயன்பாடு அதிகமாக இருக்குது. இது வந்துட்டு நம்ம பணம் கொடுக்குற ஒரு மரமாகவும் சொல்லலாம், வீட்டை வந்துட்டு காப்பாற்றுற ஒரு மரமாகவும் சொல்லலாம், மழை நீரை தடுக்கிற ஒரு மரமாக சொல்லலாம், நிலத்தடி நீர் மட்டத்தை காக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்துட்டு இப்போ ஒரு லாபகரமாக இது வந்துட்டு பனங்கிழங்குல வந்துட்டு விற்கணும் அப்படின்னாக்கா நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா தென்னை மரத்தை சொல்லுவாங்க 250 காய் ஒரு மரத்தில் அப்படின்னு. கிட்டத்தட்ட இதில் ஒரு 500 காய் காய்க்கும். ஒரு பனை மரமாகட்டும் கிட்டத்தட்ட 500 காய் காய்க்கும். குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு 200 300 காயாவது காய்க்கட்டுமே. 300 கிழங்கு நம்ம வந்து ஒரு பனங்கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கி விலையில வந்துட்டு 5 ரூபா, 3 5 5 அதுவே எங்கேயோ போய் நிற்கிது. அதனால் வந்து இந்த பனம் பழம் வந்துட்டு கழுங்கா நிற்கும். அதே மாதிரி நம்ம வந்துட்டு இந்த பனம் பழங்களை நம்ம வந்துட்டு சாப்பிட்லாம். இது வந்து சர்க்கரை நோயை போகுது. அப்புறம் ஐஸ்கிரீம் இதில் செய்கிறாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய உணவுப் பொருளாக நம்ம இதில் செஞ்சுக்கலாம். பனை தண்டுகளை நம்ம இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடு கட்டுறதுக்கு, மாடி வீடு கட்டுறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம கட்டிகிட்டு இருக்கோம். ஓலை வீடு கட்டிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பனைமர விதைகள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரும்பாலும் ஏரிக்கரைகளில் குளக்கரையில் போடுறாங்க. நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட 10,000 கொட்டைகளை வந்துட்டு நம்ம தேர்வு பண்ணி நம்ம கொடுத்தோம். ஒரு விதைகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விதை வந்துட்டு 1 ரூபாயிலேருந்து 2 ரூபா வந்துட்டு நம்ம பொறுக்கிற இது விஷயம் கமர்ஷியலாக நம்ம இது பண்ணிட்டு இருந்தோம். அதனால் என் தோட்டத்தை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 100-200 மரத்துக்கு மேலே சுற்றி சுற்றி இருக்கும் அங்கங்கே. நீ பணம் ஜாலியாக பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஒரு ரோட் சைடில் இது வந்துட்டு ஒரு வேலி தடுப்பாக நம்ம அந்த இதை வந்து நம்ம வச்சிட்ருக்கோம். அதனால் எல்லாருமே இந்த மாதிரி பனை மரங்களை இது மாதிரி மரங்களை நம்ம வந்துட்டு கலப்பு மரங்களாக நடுங்க. ஒரே மரங்களை நட்டு இந்த மரம் என்கிட்ட ஒரு 400 மரங்குது 500 மரங்குது இல்லாமல் பனை மரம், வேப்ப மரம், நெல்லி மரம், புங்க மரம், பூவரச மரம், நொணா மரம், அத்தி மரம், ஆலமரம், அரச மரம், இலுப்ப மரம், வன்னி மரம், நாகலிங்க மரம், ருத்ராட்ச மரம், வில்வ மரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆப்பிரிக்கன் மகோகனி, தேக்கு, குமிழ் தேக்கு, நீர் மருது, புங்கம், பூவரசு, இது மாதிரி நம்ம என்கிட்ட இந்த மரம் மொத்தமே இருக்குது. என்கிட்ட 20லேருந்து 30 வகையான மரங்கள் என்கிட்ட சொல்ல முடியாத மரங்கள்லாம் இருக்குது. இது இல்லாமல் பேர் சொல்லக்கூடியாத மரங்கள்லாம் இருக்குது. ஏன்னாக்கா நான் வந்து பறவைகளை வந்துட்டு நிறைய பறவைகளை வந்துட்டு சேர்த்து வச்சுருக்கேன். இந்த பறவைகள் வந்து எங்கே போகுதோ அங்கேருந்து ஒரு விதையை தூக்கின்னு வந்து என் தோட்டத்தில் போடும். இங்கே இருக்கிற விதையை தூக்கின்னு இன்னொரு தோட்டத்தில் போடும். அப்போ விதை பறவைகளை வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு தொழிலாளி கிட்ட கொடுத்துருக்கேன். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பறவைகள். அந்த பறவை வந்துட்டு வேலை செய்யறதுக்கு நான் ஆளை விட்டு அனுப்பிச்சிக்கிறேன். அந்த வேலையை வந்து ஒழுங்காக செய்கிறாங்க. இன்றைக்கி என் தோட்டத்தில் இனம் புரியாத மரங்கள்லாம் வந்து விதை வந்து துளுக்கிறது இல்லாமல் மற்ற இடங்கள்லையும் வந்துட்டு அங்கேயும் நம்ம விதை பறவைல வந்துட்டு அவங்க வேலையை டியூட்டி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இது மாதிரி விஷயங்களை நம்ம வந்துட்டு பல மரங்களாக நடணும். பல பல பயிர்கள் பல மரங்கள் அப்படி நட்டோம்னா தான் நம்ம வந்துட்டு லாபகரமாக எடுக்க முடியும். இப்போ இன்றைக்கி அத்தி மரம் நட்டுருக்காங்க, அதுலேருந்து பால் எடுத்துகிட்டு இருக்காங்க. பனை மரம் எடுத்துருக்காங்க, இந்த பனை மரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது மாதிரி மக்களும் எடுக்கிறாங்க, விலங்குகளும் எடுக்குது. இன்றைக்கி வந்துட்டு இது மாதிரி விலங்குகளுக்கு வந்துட்டு தாவரங்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் இது மாதிரி தேர்வு பண்ணி நடுங்க ஐயா. நான் இப்போது என் தோட்டத்தில் உள்ள மரங்களே நான் 20 வகையான மரங்களை காமிச்சிட்டேன். இது காமிச்சது இல்லாமல் நம்ம மரங்களை வந்துட்டு நிறைய வந்துட்டு கிட்டத்தட்ட 1 லட்சம் மரக்கன்றுகள் நான் வந்து வளர்த்துட்ருக்கேன். வேணுன்றவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு என்னோட தொடர்பு கொண்டுனா எல்லா மரங்களும் எந்த மரம் கேட்டிங்கன்னா நான் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். நான் அதை உற்பத்தி பண்ணி உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கேன். 1 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் நான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கேன். கேட்டிங்கன்னா 10 அடி வரைக்கும் வளர்த்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். எந்த மரம் கேட்டாலும் என்னை ஃபோனில் தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய அலைபேசி எண் 9843729166 ஐயா.